Hi friends, happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாங்களுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கான விலாக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சா, எல்லார் வீட்லேயுமே நிறைய ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் பலகாரம்லாம் நிறைய செய்வாங்க. அதில் வந்து பாதுஷாவும் ஒன்று செய்யலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போமா. ஒரு 200 கிராம் வந்து மைதா வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து ஜலிச்சிக்கலாம். நல்லா க்ளீனாக தான் இருக்கும், இருந்தாலும் வந்து அதை நம்ம அந்த ஃபில்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, ஒரு 3 ஸ்பூன் வந்து பட்டர். வேணும்னா பட்டர் இருந்ததுன்னா யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்து நெய் கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், புளிப்பே இல்லாத இருக்கிற தயிர் இருக்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா வந்து அந்த பாதுஷா வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு இருக்கா மாதிரி இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த பாதுஷா வந்து நம்ம மைதா மாவில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். கோதுமை மாவுமே போடலாம், ஆனால் மைதாவில் இருக்கிற டேஸ்ட் வந்து கோதுமை மாவில் வந்து இருக்காது. அந்த அளவுக்கு பாதுஷா மாதிரி டேஸ்ட் இருக்காது. அதனால் மைதா வந்து போட்டுக்கலாம். இந்த மைதா வந்து நம்ம பிசையும் போது வந்து பரோட்டா மாவு பிசைகிற மாதிரிலாம் பிசையவே கூடாது. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இந்த பிச்சு பிச்சு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டால் மேலே கொஞ்சம் லேயர் மாதிரி வரும், அது நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பால் ஷேப்பில் வந்து கொஞ்சம் நல்லா திரட்டிக்கணும். கொஞ்சம் டோ மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த டோ தான் ஆக்சுவலி வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம டோனா வந்து எப்படி சொல்கிறது, இந்த பேக்கிங்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துடணும். இந்த மாவு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்ம வந்து இதை வந்து குக் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து ஒரு 200 கிராம் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். 200 கிராம் மைதா, 200 கிராம் வந்து ஒயிட் சுகர், இதுவுமே வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போது ஜீரா தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஜீராவுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த 200 கிராம் சர்க்கரையும் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஏலக்காய் வந்து நம்ம வந்து தட்டி வச்சுருந்தா நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு 2 ஏலக்காய் வந்து நல்லா கொஞ்சம் இடித்து அதில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம எப்படி இருந்தாலும் அதை ஃபில்ட்ரு தானே பண்ண போகிறோம், அதனால் அந்த ஸ்மெல்லு இருந்ததுன்னா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காவும் அதுக்கப்புறம் சர்க்கரை ரெண்டுமே போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஜீரா ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கா, இன்னொரு சைடு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் மைதா மாவுலாம் எடுத்துகிட்டு திரட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் வந்து ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி குட்டி குட்டி பால் மாதிரி எடுத்துருக்கலாம். நான் வந்து மினி பட்டன் பாதுஷா மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாலாம் பண்ணலை. பெருசாக பண்ணால் கம்மியாக தான் வரும். குட்டி குட்டியாக பண்ணதுனால வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு பிடிக்குமே அப்படின்றதுனால நான் ஏன்னா ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். எங்கள் வீட்டில் யாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. ரோஷன் மித்தி நான் செய்யும் போதே வேணாம் தான் சொன்னாங்க. ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த வார்த்தை வாயிலேருந்து வரவே இல்லை. எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா ஜூஸியாக இருந்தது.
இதே மாதிரி ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து கடையில் எதிர்பார்க்குற மாதிரியே வீட்டில் வந்து எல்லாருமே செய்யவே முடியாது. ஏன்னா கடையில் வந்து அதுக்காகவே அவங்க அதே வேலையை பார்த்துட்ருப்பாங்க. அவங்க வந்து கரெக்டாக வரும். நம்மளுக்கு ஏதாச்சும் 1 2 இப்படி அப்படி இருக்கும். ஆனால் நல்லா தான் இருந்தது. எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்குலாம் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணால் வந்து நம்ம ஏதாச்சும் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலான்றதுனால தான் சொல்கிறேன். நம்ம வந்து இதை சர்க்கரை பாகு எடுத்தோம் பார்த்திங்களா, இது வந்து கம்பி பதெல்லாம் எதுவுமே வர வேணாம். கொஞ்சம் ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும். அப்போவே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போது பட்டன் பாதுஷாவுக்குமே குட்டி குட்டியாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குட்டியாக வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். ஹோல்ஸ்லாம் எல்லாம் சும்மா அழுத்தி விட்டுட்டாலுமே நல்லாயிருக்கும். ஏன்னா பாதுஷா அந்த ஷேப்பில் தானே இருக்கும். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரொம்ப காயக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம உடனே வந்து பாதுஷா போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் கொதிக்க கொதிக்க இருந்ததுன்னா ஒரு மாதிரி தீஞ்சா மாதிரி ஆகிடும். உள்ளே வந்து வெந்திருக்கா என்னன்னு தெரியாது. வெளியில் வந்து ஒரு மாதிரி கலர் மாறிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வந்து கலர் மாறிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு பேட்ச் இருக்கும். ஒரு 2 பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் வந்து நைட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு செஞ்சுட்டு நம்ம ஜீரா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஜீராவில் வந்து இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கும். அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கும். 200 கிராம் சுகருக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அப்படி நம்மளுக்கு அளவு தெரியலனா கூட உங்கள்கிட்ட சப்போஸ் வந்து மெஷர்மெண்ட் எதுவுமே இல்லை, வெயிட் போடுற மாதிரிலாம் இல்லை அப்படின்னா வந்து ஒரு கப்பு மைதா எடுத்துக்கலாம். அதே அளவில் கப்பு வந்து எந்த கப்பில் மைதா எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து ஒயிட் சுகருமே எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வந்து ஒயிட் சுகர் எடுத்துட்டால் ஒரு கப்பு வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு 2 ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம். நார்மலாக எல்லாமே நம்ம சமைக்கிறது தாங்க. வந்து இப்போ வந்து நம்ம இப்படி தான் சமைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நம்ம இது கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து தான் சமைக்கணுமா இல்லை, மெஷர்மெண்ட் இல்லைனா கூட நம்ம கப்பு வச்சு அளந்துக்கலாம். அந்த வெயிட் மிஷின்லாம் இல்லாத இதுக்கு சொல்கிறேன். எல்லார் வீட்லேயுமே வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம வந்து கப்பில் போட்டு அளவு எடுத்தாலுமே நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த வீட்டில் வந்து பேக்கிங் சோடா இல்லை, சாரி பேக்கிங் பவுட்ரு இல்லைனா கூட பேக்கிங் சோடா போடலாம். இல்லாததுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், பேக்கிங் சோடா கூட போடலாம். பேக்கிங் சோடான்றது வந்து சோடா மாவு தான் சொல்கிறேன். போட்டால் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறதுனால யூஸ் பண்ணால், இல்லைனா வந்து இதே மாதிரி வந்து பேக்கிங் சோடா போடலாம். நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா எனக்குமே வந்து செய்ய தெரியாது. நானே ஃபஸ்ட் டைம் செஞ்சு செம்ம சூப்பராக வந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. நான் நினச்சேன் சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு நினச்சேன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த பாதுஷா வந்து வெளியில் சாப்பிட்றத விட நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு சாப்பிடும் போது பசங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து ஒரு நல்லாயிருக்கும். அந்த ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து எல்லா நாளுமே வந்து நம்ம செய்ய மாட்டோம். இந்த தீபாவளி டைமில் வந்து ஸ்வீட்ஸ் வந்து நான் நார்மலாக செய்யணுன்னா வந்து வீட்டில் வந்து முறுக்கு செய்வேன், அப்புறம் இந்த தட்டு செய்வேன், அப்புறம் வந்து ரிப்பன் பக்கோடா, வேறு என்ன பண்ணுவேன் குலோப் ஜாமுன் செய்வேன். இதுதான் நார்மலாக செய்வேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்தது, பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஏன் இதை நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சது தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமைக்கணும்னு வந்து ஒரு டைம் பார்த்தனாலுமே வந்து அதை சமைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நம்ம பயந்து பயந்துலாம் சமைக்க வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நாளைக்கு பார்ப்போமா? Thanks for வாட்சிங். பாய். ட்ரை பண்ணுங்கள்.